எண்ணினிய உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம் யாழ்ப்பாணம் இணுவில் பிரதேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒன்றே முக்கால் பரப்பு காணி வந்து ஒரு பெரிய லக்ஷரி வீட்டோட வந்து விற்பனைக்காக வந்திருக்குது இது வந்து யாழ்ப்பாணம் இணுவில் கிழக்கு பகுதியில் வந்து அமைஞ்சிருக்குது முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரெயில் பாதை இருக்குது அந்த பாதைக்கு அங்கால ஒரு பெ பெரிய விளையாட்டு மைதானம் ஒன்று இருக்குது பாருங்க இந்த ட்ரெயில் பாதைக்கு முன்னுக்கே இந்த காணியோட இந்த பெரிய லக்ஷரி வீடும் வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் அமைஞ்சிருக்குது வீட்டுக்குள்ளே போய் நாங்கள் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை முழுவதும் பார்க்க போகிறோம் காணொலியை முழுவதாக பார்க்குறதுக்கு முன்னுக்கு மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்திருங்க சுற்றி வர பார்த்திங்கன்னு சொன்னால் மதிலால் கட்டப்பட்டு முன்னுக்கு வந்து டபுள் கேட் வந்து போடப்பட்டிருக்குது இந்த கேட் வந்து பார்த்திங்கன்னா தன்னியக்க கேட் அதாவது வந்து ரிமோட் மூலமாக இயங்கக்கூடிய தன்னியக்க கேட் வசதியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது இதுதான் வீட்டினுடைய முகப்பு பகுதி மதிலில் வந்து ஒவ்வொரு தூணுகளிலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லைட் வந்து பிட் பண்ணியிருக்காங்க இரவு நேரங்களில் வந்து லைட்டை போட்ட உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடமே வந்து மிக அழகான முறையில் வந்து காட்சி தரக்கூடிய மாதிரி அற்புதமான முறையில் வந்து நேர்த்தியாக வந்து அங்கங்கே லைட் வந்து பிட் பண்ணியிருக்கிறாங்க உங்களுக்கு அதை பார்க்கும்போது தெரியும் பூக்கன்றுகள் வைப்பக்கூடிய வடிவங்களில் வந்து சாடிகள் வந்து கட்டி அதுக்குள்ளே வந்து பூக்கன்றுகளும் வச்சுருக்குறாங்க அதே மாதிரி தண்ணி வடிந்து ஓடுவதற்கான வடிகால் அமைப்புகள் வந்து கீழால் வந்து மிக நேர்த்தியான முறையில் வந்து செய்யப்பட்டிருக்குது முன்னுக்கு முட்டம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் புல்லுகளை வந்து அழகாக வந்து வெட்டி சதுரமாக அடுக்கி அழகுபடுத்தி இருக்கிறாங்க அவங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் முதல்ல காணியை வந்து சுற்றி பார்க்கலாம் காணியை சுற்றி பார்த்துட்டு பிறகு நாங்கள் வீட்டுக்குள்ளே போய் வீட்டினுடைய அமைப்புகளையும் வந்து பார்க்கலாம் இது வந்து வெளி பாத்ரூம் முன்னுக்கு வந்து சிங்கல்லாம் வச்சிருக்காங்க மேலே வந்து குளிக்கிறதுக்குரிய சவர் வந்து வச்சுருக்குறாங்க சுற்றி வர வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் மாபிள் வந்து பதிச்சிருக்கிறாங்க கீழே நிலத்துக்கு சைட்லலாம் பார்த்திங்கன்னா சுவருக்கு எல்லாத்துக்கும் வந்து மாபிள் வந்து பதிச்சிருக்காங்க பார்க்கும்போதே வந்து மிக அழகாக இருக்குது அப்படியே நாங்கள் வெளியில் போய் காணியை ஒருக்கா சுற்றி பார்க்கலாம் சுற்றி வர வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் மதில் அளதான் வந்து கட்டப்பட்டிருக்கு வெளிப்பக்கத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒரு டொய்லெட் ஒன்று இருக்குது அந்த டொய்லெட்டையும் வந்து நாங்கள் பார்க்கலாம் வந்து வெளி பக்கத்தில் இருக்கிற டொய்லெட் அப்படியே இதான் பாத்தீங்கன்னா வீட்டினுடைய பின்பகுதி ஹிங்காலயம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த அழகான முறையில் புல்லுகள் எல்லாம் வந்து வளர்த்துருக்குறாங்க வீடு சுற்ற வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி லைன் வந்து செய்திருக்குறாங்க இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்கு உள்ளே போய் வீட்டினுடைய அமைப்புகளை வந்து பார்க்கலாம் முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே வந்து மாபிளால் தான் வந்து பதிச்சிருக்கிறாங்க முன் முன் பகுதிகளில் உங்களை பார்க்கும்போது தெரியும் வித்தியாசமான டிசைன் டிசைன் கற்களை வச்சு முன்னுக்கு வந்து முற்றத்தை வந்து கட்டியிருக்கிறாங்க தூண் தூணுடைய அமைப்புகளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது மேலே வந்து சீலிங் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜிப்சம் போட்டுகளில் தான் நடிச்சிருக்காங்க சில இடங்களில் வந்து பலகையை கொண்டு மிக நேர்த்தியாக வந்து மேலே சீலிங் வந்து செய்திருக்கிறாங்க நாங்கள் உள்ளுக்கு வந்தோடனே இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹோல் ஹோலில் வந்து ஃபுல்லாகவே வந்து கீழே எல்லாம் மாபிள் மேலே எல்லாம் வந்து ஜிப்சம் போட்டு வந்து சீலிங் அடிச்சிருக்கிறாங்க எல்லா ரூமுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃபேன் வந்து கூட்டப்பட்டிருக்குது லைட் வந்து இந்த சீலிங் இடைவெளிக்குள்ளே எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லைட் வந்து பூட்டியிருக்கிறாங்க வந்து லைட்டை ஒன் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா வீடு வந்து மிக அழகாக காட்சி அளிக்கும் மிக அற்புதமான முறையில் லைட் அந்த டெக்ரேஷன் வேலையெல்லாம் செய்திருக்காங்க கீழே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக மூன்று ரூம் இருக்குது இப்போ நாங்கள் ஒவ்வொரு ரூமாக பார்ப்போம் இதான் வந்து முதலாவது ரூம் ரூம்ஸ்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே வந்து ஃபுல்லாக சீலிங் அடித்து கீழே வந்து மாவுலாம் பதிச்சுருக்குது கதவு ஜன்னல் நிலை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வன்னி தேக்கில தான் வந்து ஃபுல்லாவே வந்து செய்யப்பட்டிருக்குது இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இரண்டாவது ரூம் கட்டிலும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தேக்குல தான் வந்து கட்டிலெல்லாம் செய்திருக்கிறாங்க எல்லா ரூம்ஸ்களுக்கும் வந்து ஃபேன் இருக்குது மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து சீலிங் அடிச்சிருக்கு நைட் லைட் வந்து பூட்டியிருக்குது பெட்ரூம்ஸுக்கு அடுத்து நாங்கள் வந்து அப்படியே போய் கிச்சனுடைய அமைப்புகளை பார்க்கலாம் கிச்சனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓப்பன் கிச்சன் தான் கிச்சனுடைய சிங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக நேர்த்தியான முறையில் வந்து மாபிளால் வந்து பதிக்கப்பட்டிருக்குது அதே மாதிரி அடுப்புடன் சேர்ந்த குவாலிட்டியான அவனும் வந்து வச்சிருக்கிறாங்க கேஸ் சிலிண்டரும் வந்து பூட்டப்பட்டிருக்குது கிச்சனுக்கு மேலே வந்து சொன்னா கபர்ட் அடிச்சிருக்காங்க இது வந்து வன்னி தேக்கு வன்னி தேக்குல தான் ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கபர்ட்டும் வந்து மிக வித்தியாசமான மாடல்ல வந்து பூட்டி வெளிநாடு பெட்டனில் தான் வந்து இந்த கபர்ட் வந்து பூட்டப்பட்டிருக்குது கிச்சனுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மீன் தொட்டியும் வந்து வச்சிருக்கிறாங்க மிக அற்புதமாக இருக்குது மேலே சீலிங் டெக்ரேஷன் வந்து வித்தியாசமா இருக்கு பார்க்கும்போது நல்லா இருக்குது சைட் எல்லாம் வந்து சுவர் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து மாபிள் வந்து பதிச்சிருக்கிறாங்க உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் இதான் பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு பக்கத்தில் இருக்கிற மீன் தொட்டி அப்படியே இதில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரோடோல் போகுது க்ரோடோலுக்கு பக்கத்தில் இன்னொரு பெட்ரூம் ஒன்று இருக்குது இது வந்து மூன்றாவது பெட்ரூம் அந்த பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம் வந்து வச்சிருக்கிறாங்க மிக மிக நேர்த்தியான முறையில் வந்து பார்த்து பார்த்து கட்டியிருக்குறாங்க இந்த வீடு குறைஞ்ச பரப்பளவில் வந்து வீடு அமைச்சிருந்தாலும் மிக வந்து அற்புதமான முறையில் வீட்டினுடைய அமைப்பு வந்து இருக்குது லைட் டெக்கரேஷன் எல்லாம் சூப்பராக இருக்குது நைட்டில் பார்த்தா இன்னும் நல்லா இருக்கு அதே மாதிரி வந்து கொமன் பாத்ரூம் குளியலறை எல்லாமே வந்து இருக்குது கொமனாக இருக்குது மூன்று ரூமுக்கும் கொமனாக வந்து இது இருக்குது இப்போ நாங்கள் அப்படியே அடுத்தபடியாக மேலே போய் மேலே ரூம்ஸோருடைய அமைப்புகளை வந்து பார்க்கலாம் காணியை சுற்றி வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் சிசிடிவி கேமராக்கள் வந்து பூட்டியிருக்கிறாங்க சேஃப்டிக்காக எல்லா இடங்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கேமரா வந்து பூட்டப்பட்டிருக்குது அதாவது இரவு நேரத்தில் வந்து லைட் எரியும் அது இரவு நேரத்தில் யாராவது எங்களுக்கு ஆக்கள் உள்ள என்றாகும்போது போது லைட் எரியக்கூடிய மாதிரியான சிசிடிவி கேமராக்கள் நல்ல குவாலிட்டியான சிசிடிவி கேமராக்கள் வந்து ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க இப்போ நாங்கள் அப்படியே மேலே போய் மேல் ரூம்ஸுகளுடைய அமைப்புகளையும் வந்து பார்க்கலாம் அப்படியே மேலே போன உடனே இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேல் தளத்தில் உள்ள ஹோல் மேலே வந்து பார்த்திங்கன்னா பலகையில் அதாவது வந்து வன்னி தேக்கு அந்த பலகையை கொண்டு தான் வந்து மேலே வந்து சீலிங் வந்து அடிச்சிருக்கிறாங்க சாமியறையை தவிர மிச்சம் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா வன்னி தேக்கை பயன்படுத்தி தான் வந்து செய்திருக்கிறாங்க கதவுகள் நிலை எல்லாமே இது வந்து மேலே உள்ள முதலாவது ரூம் மாபிளோட கலசுகளை நாம் வந்து வித்தியாசமே இருக்கு நல்ல வித்தியாசமான முறையில் வந்து மாபிள் வந்து செலக்ட் பண்ணி பதிச்சிருக்கிறாங்க இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய பீ ரோண்டு வச்சுருக்கிறாங்க இந்த ரூமில் பாருங்கள் இதுவும் வந்து ஃபுல்லாகவே வந்து தேக்கில் வந்து பயன்படுத்தி வச்சுருக்காங்க உடுப்புகள் வந்து வைக்கிறதுக்காக இந்த அலமாரி வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க ரூம் ரூமில் நீண்ட காலமாக பாவிக்கக்கூடியது இந்த தேக்கு பலகை எல்லாம் வந்து நீண்ட காலம் பாவிக்கக்கூடிய நல்ல வலிமை மிக்க பலகை என்னன்னு சொல்லணும் அதில் தான் வந்து பயன்படுத்தி ஃபுல்லாகவே வந்து செய்திருக்கிறாங்க கேட்டின் எல்லாம் வந்து எல்லா ரூம்ஸ்களுக்கும் வந்து வித்தியாசமான முறையில் அந்த கேட்டின் கிரில் வந்து அமைச்சு பூட்டியிருக்கிறாங்க அப்படியே நாங்கள் வெளியில் வந்தோம்னு சொன்னால் இங்கே வந்து பல்கனி வந்து அமைச்சிருக்கிறாங்க நாங்கள் அதிலிருந்து பார்க்கும்போது வெளியில் உள்ள அமைப்புகள் எல்லாம் மிக அழகாக தெரியும் அதுக்கு முன்னுக்குள்ள கிரவுண்டு அந்த புகையிரத வீதியெல்லாம் வந்து இங்கேருந்து பார்க்கும்போது நாங்கள் இதிலேருந்தே பார்த்து ரசிக்கக்கூடிய மாதிரியான காட்சி அமைப்புகளோட பல்கனி வந்து செட் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள் உங்களுக்கு சரின்னு பார்க்கும்போது பக்கத்தில் வந்து பெரிய பெரிய வீடுகள் எல்லாம் வந்து கட்டியிருக்கிறாங்க அங்கே தொங்கலில் பாருங்கள் அதில் தெரியுது கிரவுண்ட் தெரியுது பாருங்கள் இதில் இருந்து வந்து எல்லாத்தையுமே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி பல்கனி வந்து செட் பண்ணியிருக்கிறாங்க மாதிரி இந்த ஹோலுக்கும் முன்னுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்கனி வந்து பெருசாக வந்து போட்டிருக்கிறாங்க செட் பண்ணியிருக்கிறாங்க இரண்டு பக்கங்கள்லேயும் வந்து தூண் செட் பண்ணி மேலே வந்து மழை வந்தாலும் நனையாத அளவுக்கு அந்த பல்கனியை வந்து செட் பண்ணியிருக்காங்க பெல்கனிக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்க்குறதுக்கு நல்ல மொடலாக செட்டப்பாக செய்திருக்கிறாங்க முன்னுக்கு வந்து கிரில் வந்து நல்ல குவாலிட்டியான இரும்பு கம்பியளை கொண்டு கிரில் வந்து ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க பெயின் வளங்கள்லாம் மிக அற்புதமாக இருக்குது யாழ்ப்பாணம் இனுவில் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அற்புதமான ஒரு பிரதேசத்தில் அந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது வற்றாத நீரும் வளமான மண்ணும் கொண்ட ஒரு அற்புதமான ஒரு பிரதேசம் தான் இந்த இனுவில் பிரதேசம் அப்படியே நாங்கள் உள்ளே போய் அடுத்த ரூம்ஸை பார்க்கலாம் இது வந்து இரண்டாவது ரூம்ஸ் இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே சீலிங் எல்லாம் வந்து தேக்கில் தான் வந்து பயன்படுத்தி போட்டிருக்குறாங்க நைக்கில் ஆம்பளெல்லாம் ஃபிட் பண்ணியிருக்கு பெட் எல்லாம் இருக்குது கட்டில் வந்து தேக்கு கட்டில்தான் கீழே வந்து மாபிள் எல்லாம் மிக அற்புதமாக இருக்குது இங்காலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அவுட் சைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்கனி வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க மொத்தமாக நான்கு இடங்களில் வந்து இந்த பல்கனி வந்து செட் பண்ணி வச்சிருக்காங்க நீங்கள் எல்லா இடங்கள்லையும் இருந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது மேலே வந்து மழை வந்தாலும் ந நனையாத மாதிரி மேலே வந்து பல்கனிக்கு மேலே வந்து சீட் பூட்டியிருக்கிறாங்க நல்ல குவாலிட்டியான சீட் வந்து பூட்டியிருக்கிறாங்க அப்படியே நாங்கள் வெளியில போய் அடுத்த ரூம் சைன் வந்து பார்க்கலாம் மூன்றாவது ரூம் இந்த ரூமை பொறுத்த வரைக்கும் இந்த ரூமுக்குள்ள வந்து அட்டாச் பாத்ரூம் மாதிரி இருக்குது மேல வந்து சோகேஸுகள் எல்லாம் வந்து நீங்கள் பொருட்களை வச்சு எடுக்கக்கூடிய மாதிரி எல்லாம் வந்து பிட் பண்ணியிருக்காங்க சிவரோடைய வந்து பிட் பண்ணியிருக்காங்க கட்டில் மெத்தை எல்லாம் இருக்குது இதில் வந்து அட்டாச் பாத்ரூம் வந்து இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எல்லாமே வந்து நேர்த்தியான முறையில் மேலே அட்டாச் பாத்ரூமுக்கு கீழே மேலே எல்லாம் சிவர் எல்லாம் வந்து மாபிள் வந்து பதிக்கப்பட்டிருக்குது இந்த ரூம்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெல்கனி வந்து செட் பண்ணியிருக்காங்க வெளியிலேருந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இரவு நேரத்தில் வந்து இந்த வீட்டினுடைய எல்லா லைட் டைம் வந்து ஒன் பண்ணிவிட்டால் ஒரு தேர் மாதிரி இருக்கும் அவ்வளோ அற்புதமாக இருக்கும் இரவு நேரங்களில் வீடியோ எடுக்க எங்களுக்கு நேரம் இல்லை புரட்சியில் நான் இருந்து எடுத்துகிட்டு வந்திருப்போம் மிக அற்புதமாக இருக்கும் அப்படி லைட் டெக்ரேஷன் மட்டும் அற்புதமாக இருக்குது அப்படியே நாங்கள் வழியே வந்தோம்னு சொன்னால் இந்த மூன்று ரூம்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொமனா வந்து ஒரு அட்டாச் இருக்குது இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கொமனா வந்து செட் பண்ணியிருக்கிறாங்க தனியாக ஒரு ரூமுக்கும் வந்து அட்டாச் பாத்ரூம் இருக்கிறாங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று ரூம்ஸுக்கும் சேர்த்து கொமனாக வந்து இந்த அட்டாச் பாத்ரூம் குளியலறை எல்லாமே வந்து செட் பண்ணியிருக்கிறாங்க அதே மாதிரி இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சோழர் பூட்டக்கூடிய மாதிரி பொறிவு வந்து சரிவாக வச்சு மேலே வந்து கூரை அமைச்சிருக்கிறார்கள் இந்த வீட்டினுடைய மேல் கூரை வந்து சோழர் வந்து பூட்டக்கூடிய மாதிரி நல்ல பொறிவாக வச்சு மேல மேல் கூரையை வந்து அமைச்சிருக்கிறாங்க நீங்கள் வந்து இந்த சோழர் எதிர்காலங்களில் அந்த சோளர் திட்டங்கள் வச்சுருக்குற நீங்கள் நீங்கள் வந்து மேலே வந்து அந்த இதிலேயே வச்சு நீங்கள் உங்களோட சோழரை வந்து பிட் பண்ணி நீங்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் கரண்டுகளை வந்து நீங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படியான ஒரு செட்டப்பில் தான் இந்த கூரையை வந்து போட்டிருக்கிறாங்க இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய முழுமையான அமைப்பு இந்த வீடு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் நான் இதில் திரையிலரிகிற இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து அழைப்பு ஏற்படுத்தி நீங்கள் வந்து அவருடைய கதச்சி மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும் இந்த வீட்டினுடைய விலை சம்பந்தமான எல்லா விவரங்களையுமே வந்து நீங்கள் அவரோடு தான் கொள்ள வேணும் ஆகவே நீங்கள் அதில் தெரிகிற இந்த திரையில் தெரிகிற நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்தி அவரோட கதைச்சிக்கொள்ளுங்கள் இதுபோல் உங்களுடைய காணிகள் வீடுகள் தோட்டங்கள் வயல்கள் எதுவாக இருந்தாலும் விளம்பரம் செய்கிறதுக்கு என்னுடைய விளம்பர சுவ ஒரு நம்பர் தான் அதுக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க மறக்காமல் வந்து என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள் நன்றி வணக்கம்